Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டான ஒரு மீன் வந்து அவியல் மாதிரி. இதை வந்து நம்ம வந்து சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இதில் வந்து நெத்திலி மீன் வச்சு தான் நான் வந்து பண்ணியிருக்கேன். முருங்கைக்காய் மாங்காய் எல்லாமே போட்டு பண்ணனால அந்த ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். நம்ம வந்து ஒரு நாள் வச்சுட்டு அடுத்த நாள் வச்சு சாப்பிட்டா கூட ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து இதுக்கு வந்து என்ன பொருள்லாம் வேணுமோ அதை வந்து நம்ம வந்து ரெடி பண்ணி எடுத்துடலாம். ஒரு பாதி முருங்கைக்காய் பாதி பாதியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 சின்ன சைஸ் தக்காளி, ஒரு 10 சின்ன உள்ளி வந்து ரெண்டாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு சின்ன துண்டு மாங்காய், இதுவும் பாதி மாங்காய் தான். அப்புறம் 2-3 மிளகா. இது எல்லாத்தையுமே ஃபஸ்ட்டு நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு அடுப்பில் வந்து வைக்க வேண்டாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து எந்த பாத்திரத்தில் வைக்க போகிறோமோ அதில் வந்து நம்ம வந்து கட் பண்ணி போட்டிருக்கிறது எல்லாத்தையுமே எடுத்து போட்டுடலாம். இப்போ எல்லாம் போட்டாச்சு. இது கூடவே நம்ம வந்து கருவேப்பிலை போட்டுக்கிடலாம். கருவேப்பிலையும் போட்டுட்டு புளி வந்து நம்ம வந்து கொஞ்சமாக தான் இதில் வந்து ஊற்றணும். நம்ம வந்து மாங்காய் வந்து போட்டிருக்கனால புளி வந்து கம்மியாக ஊற்றினாலே போதும். அப்படின்னா ரெண்டும் அதிகமாக இருந்துச்சுன்னா பிறகு சாப்பிட முடியாது, ரொம்ப நல்லா இருக்காது. அதுக்காக தான் இப்போ போட்டுட்டு மசாலா பொடியெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து தேங்காய் எதுவுமே போட போகிறதில்ல, மசாலாவோட அந்த திக்னஸ் மட்டும்தான். இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடி. வத்தல் பொடி வந்து இது வந்து கலருக்காக வந்து கொஞ்சம் காஷ்மீரி வத்தல் பொடியை நான் இதில் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நல்ல மிளகு பொடி, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, கொஞ்சமாக ஜீரக பொடி, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் ஜீரக பொடி. ஃபஸ்ட்டு வந்து எல்லாமே போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். அடுப்பில் வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது நமக்கு வந்து அடுப்பில் வைக்கிறதுக்கு அதுக்கப்புறம் நம்ம வந்து மிக்ஸ் பண்ண வேண்டாம், அதனால தான். இப்போ எல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் இதில் வந்து கொஞ்சமாக வந்து உப்பு போட்டுடலாம். கல் உப்பு போட்டுடுங்க, அதுதான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு போட்டுட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கூட கொஞ்சம் தண்ணி இதில் வந்து ஆட் பண்ணிக்கிடலாம். அப்போ வந்து கரெக்டாக லாஸ்ட்டு வந்து நல்லா கொதித்து வற்றி வரும்போது கரெக்டாக இருக்கும். அதுக்காக தான். இப்போ நம்ம இதை வந்து எடுத்து அடுப்பில் வந்து வச்சிடலாம். அடுப்பில் வச்சுட்டு பார்த்திங்கன்னா இது வந்து கொஞ்சம் ஃபஸ்ட்டு வந்து கொதிக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து மீனை வந்து போடணும். நான் அன்றைக்கி வந்து நெத்தலி மீன் தான் எடுத்திருக்கேன். நெத்தலி மீனுக்கு வந்து முள் எல்லாமே எடுத்துகிட்டு தான் இதை வந்து வச்சுருக்கேன். முள் இல்லாமல் போடும்போது கொஞ்சம் சாப்பிடும்போது ஈஸியாக இருக்கும். முள்ளோடி போட்டாலும் பிரச்சனை இல்லை, ஆனால் இந்த மாதிரி போடும்போது நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ க்ளீன் பண்ணி வச்சது எல்லாமே போட்டுட்டு லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. ஃபஸ்ட்டு உப்பு வந்து செக் பண்ணி பார்த்துடுங்க. கொஞ்சம் கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து உப்பு வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ எல்லாமே போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அடுப்பில் வந்து ஓப்பன்லேயே வச்சு நம்ம வந்து ஒரு 5லேருந்து ஒரு 6 நிமிஷம் நல்லா வந்து கொதிக்க வச்சிடலாம். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக ஒரு 5 நிமிஷம் மட்டும் நம்ம வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி வச்சு நம்ம வந்து கொதிக்க வைக்க போகிறோம். இப்போ இதில் வந்து லைட்டாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் வந்து இதில் வந்து எண்ணெய் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ வந்து இதில் வந்து சரியாக வந்து இல்லை. இப்போ மூடி வச்சுட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணி எடுத்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே நல்லா அந்த தண்ணி எல்லாமே வற்றி அது எல்லாமே இதாயிரும். நம்ம வந்து அடுப்புலேருந்து இறக்கி வச்ச பிறகு பார்த்திங்கன்னா இதோடு நல்லா திக்காக தான் இருக்கும். அது கண்டிப்பாக அந்த ரெசிபி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.